இப்படி ஒவ்வொன்றையும் நீங்க பாருங்க, அதான் கான்சியஸ்னஸ். ஆகவே இந்த நான்கு விதமான தன்மைகளையும் கொண்டு அதே இறையாற்றல் தன்னையே இறுக்கிக் கொண்டு துகள்கள் ஆன பிறகு அந்த துகள்கள் எங்கே போகும்? நாம அந்த கேள்வி எழுப்பிக்கோம். இந்த இறைவெளியை விட வேற ஏது இடம்? இறைவெளியிலே தான் தங்கணும். ஆகவே அதை சூழ்ந்து அழுத்தி கொண்டிருக்கக்கூடியது இறைவெளியே தானே. இருக்க ஆற்றல் உடையதாச்சே, சூழ்ந்து அழுத்தும் போது அதே இருக்க ஆற்றல். இப்படி தள்ளினா அந்த பக்கம் போகும், இந்த பக்கம் தள்ளினா இப்படி போகும். எல்லா பக்கமும் தள்ளினா எங்க போகும்? உருளு, சுழல வேண்டியதுதான். இதுதான் ஸ்பின்னிங் ஆக்ஷன். தன்னைத்தானே சுற்றுகிறது. ஒரே பக்கமா சுத்துறது கூட ஸ்பின்னிங் ஆக்ஷன் சொல்ல முடியாது. இந்த பக்கம் சுத்தும், அந்த பக்கம் சுத்தும், எல்லா பக்கமும் சுத்தும். ஆகவே அந்த ஸ்பின்னிங் ஆக்ஷன் ஒவ்வொரு துகளுக்கும், துகள் என்றால் டஸ்ட்னு வச்சுக்க, அதுக்கு ஒரு அளவு சொல்ல முடியாது. காற்று என்பது துகளுடைய கூட்டுதான் என்றாலும் அதை பார்க்க முடியல. ஒரு துகளையாலும் காற்றில் இருக்கக்கூடிய துகளை பார்க்க முடியாது, தனித்து பிரித்து. காரணம், நம்ம கண்ணுக்கு அதுதான் ஒரு லிமிட், ஒரு அளவு சக்தி. அதுக்கு கீழே இருக்கிறதையும் உணர முடியாது, இறைநிலைக்கு மேலே இருக்கிறதையும் உணர முடியாது. ஆகவே அந்த முறையில் பார்த்தா இறை ஆற்றலுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கணும் இல்லையா? அந்த அர்த்தம் தான் அதாவது எல்லாம் வல்லது, அறிவாக இருப்பது, எல்லாம் வல்லது, எங்கும் நிறைந்தது, ஹைலி டிரான்ஸ்பரண்ட், இவைகளெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா சுத்த வெளிதான் அதுக்கு ஒத்த வழியாக வரும். சுத்த வெளி என்பது இதுவரையில விஞ்ஞானத்திலேயோ அல்லது தத்துவத்திலேயோ ஒன்றுமில்லாத சூன்யம், வேக்கும், இந்த கருத்து தான் மனிதனுக்கு தெரிந்த வரையில இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையே வைத்துக்கொண்டே போன போது அதிலிருந்து வெளியே வந்த விண் வரையில அந்த மாற்றங்களை மனிதனால உணர முடியவில்லை. அதனால இறைநிலையில இருந்து பிரபஞ்சமாக எப்படி மாறியது என்றதுக்கு விளக்கம் கொடுக்க முடியவில்லை. இறைநிலையிலிருந்து விண் என்ற நிலை, அந்த விண்ணிலே இருந்து தானே இயக்க ஆரம்பிக்கிறது. இதுவரையில உள்ள எல்லா மாற்றங்களும் மறை பொருட்கள், இம்பர்செப்டபிள். அதை விளக்கவும் முடியாது, அளக்கவும் முடியாது. என்ன இப்ப குறிச்சு கொள்ளுங்க எல்லாருமே. இறைநிலை ஒன்று, அதில் இருந்து வந்த துகள்கள் ரெண்டு, அந்த துகள்கள் சூழ்ந்தழுத்தத்தினாலே சுழற்சி ஏற்பட்டு அதுவே காந்தமான நிலை மூன்று, அவைகளே அதே சூழ்ந்தழுத்தத்தினாலே ஒன்று கூடி அணுக்களாக மாறிய நிலை. இது வரையில மறைப்பொருள் தான். விஞ்ஞானத்துல விளக்க முடியல, வேதாந்திகளும் விளக்க முடியல.